வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 6. தலைப்பு: பிறப்பின் நோக்கம். ஆறாவது அறிவை கொண்ட இந்த மனித வாழ்வின் நோக்கம் அறிவு முழுமை பெற வேண்டும், இயற்கையின் முழுமையை உணர வேண்டும். எந்த சக்தியிலிருந்து நாம் தோன்றி வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோமோ அந்த அடிப்படையை உணர்ந்து அதோடு லயமாகி இணைந்து கொள்ள வேண்டும் என்பதேயாகும். இதுதான் பிறப்பின் நோக்கம். This and this alone is the purpose of life. சுருங்கச் சொன்னால், இயற்கையானது பல படித்தளமான பரிணாம இயக்கத்திலே தோற்றங்களாகி ஓரறிவு முதற்கொண்டு ஆறறிவு வரையிலே வந்து மனிதனாகி தன்னுடைய மதிப்பையும் தன்னுடைய தகைமையையும் தன்னுடைய அழகையும் ரசிக்கவும் உணரவும் அந்த இயற்கையே எடுத்துக்கொண்ட ஒரு உன்னதமான வடிவம் எதுவோ அதுதான் மனிதன். மனிதனில்தான் அறிவினுடைய முழுமையை பெற முடியும். பழக்கத்தின் வழியே நாம் சிக்கி தேவை, பழக்கம், சூழ்நிலையின் கட்டாயம், அதாவது நிர்பந்தம், இந்த மூன்றினாலும் உந்தப்பட்டு செயல் செய்து கொண்டிருக்கிறோம். இவற்றிலிருந்து விலக்கம் பெற்று விளக்கத்தின் வழியே நாம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டுமானால் உடனடியாக விளக்கம் வராது. பழக்கத்திலிருந்து உடனடியாக மாற்றி விடவும் முடியாது. முறையான பயிற்சி வேண்டும். விளக்கத்திலேயும் பயிற்சி வேண்டும். அப்படி விளங்கிக் கொண்ட பிறகு நாம் எங்கே இருக்கிறோம், எங்கே போக வேண்டும், அதிலுள்ள வேறுபாடு, தூரம் என்ன என்பதைக் கண்டு படிப்படியாக தன்னை மாற்றி உயர்த்தி அந்த இடத்தை அடைய வேண்டும். அத்தகைய திருப்பம் எதுவோ அதுதான் பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் எனப்படும் ஆன்மீக வாழ்வு ஆகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.